இறந்த காலப்பயணம் என்பது நடக்கவே நடக்க முடியாத ஒன்று என்பதற்கான காரணத்தை முன்வைக்கின்றனர். இதற்கு கிராண்ட்ஃபாதர் பாரடாக்ஸ் என்று பெயர். ஒருவேளை நீங்கள் இறந்த காலத்திற்கு பயணத்தை மேற்கொண்டு அங்கு சென்று உங்கள் தாத்தாவை பார்த்து அவர் இளமையாக இருக்கும்போது அவரை ஒரு துப்பாக்கியால் சுட்டுவிட்டால் அவருக்கு வாரிசு உருவாவது எப்படி, நீங்கள் பிறப்பதுதான் எப்படி என்பது அவர்கள் முன்வைக்கும் வாதம். இதற்கு பதிலை தர்க்க ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் காலப்பயணம் சாத்தியம்தான் என்று விஞ்ஞானிகள் தந்துள்ளனர். நாம் பல்வேறு பிரபஞ்சங்களில் வாழ்கிறோம் என்கின்றனர் அவர்கள். மல்டி யூனிவர்ஸ் என்று இதை ஆங்கிலத்தில் கூறுகிறோம். வார்ம்ஹோல் மூலம் பல பிரபஞ்சங்களுக்கு பயணம் செய்ய முடியும் என சில அறிவியலாளர்கள் நம்புகிறார்கள். மல்டி யூனிவர்ஸ் என்ற இணை உலகம் பற்றி அமெரிக்க விஞ்ஞானியான ஹியூ எவரெட் தன் கருத்தை கூறினார். அவர் பல உலகங்கள் விளக்கம் என்ற குவாண்டம் கோட்பாட்டை முன்வைத்தார். அதாவது நாம் அனைவரும் இறக்கவில்லை, இன்னொரு பிரபஞ்சத்திலும் வாழ்கிறோம் என்றார் அவர். பார்ட்டிகல் பிக்சிங்கிற்கான உலகிலேயே பெரிய சோதனை சாலை இங்குதான் உள்ளது. இங்கு காலப்பயணத்தை சாத்தியமாக்குவது குறித்த ஆராய்ச்சி நடைபெறு வருகிறது. இதற்காக ரகசிய குகை ஒன்றை அமைத்துள்ளனர். இருபத்தேழு கிலோமீட்டர் நீளமுள்ள இதன் பெயர் எல் ஹெச் சி டன்னல். இங்கு நடைபெறும் விசித்திர சோதனைகளில் ஒன்றில் ஒரு அணுத்துகள் ஒளியின் வேகத்தில் அனுப்பப்பட்டு வெற்றிகரமாக புறப்பட்ட இடத்திற்கு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது காலப்பயணம் என்ற பிரம்மாண்டமான முயற்சிக்கு ஆரம்ப சோதனை நடத்தப்பட்டு வெற்றி காணப்பட்டுள்ளது.